ஓம் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, நீ இன்று என்னை நாடி வந்துள்ளாய். உன் மனதில் எத்தனை சுமைகள், எத்தனை சந்தேகங்கள் இருக்கின்றன என்று எனக்கு தெரியும். வாழ்க்கையில் சந்தோஷமும் துக்கமும் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கும். சில நேரங்களில் உனக்கு துக்கமே அதிகமாக தோன்றும். அந்த நேரத்தில் நீ யோசிக்கிறாய், ஏன் என் வாழ்க்கை இப்படிதான் என்று. என் அன்பு குழந்தையே, அந்த கேள்விக்கு நான் உனக்கு விடை சொல்ல வந்திருக்கிறேன். வாழ்க்கை ஒரு போர்க்களம் போல. போர்க்களத்தில் வீரன்தான் வெற்றி பெறுவான். போர்க்களத்தில் வீராங்கனையும் வெற்றி பெறுவாள். நீ ஒரு வீரன், நீ ஒரு வீராங்கனை. உன் கையில் நான் கொடுத்த வேல் இருக்கிறது. அந்த வேல் என்பது வெறும் ஆயுதம் அல்ல, அது உன் நம்பிக்கை, உன் தைரியம், உன் உழைப்பு, உன் பக்தி. நீ பலமுறை விழுந்திருக்கலாம், தோல்வி கண்டிருக்கலாம். ஆனால் நினைவில் கொள், தோல்வி என்பது உன்னை உன்னை நசுக்க அல்ல, உன்னை வலிமையாக்கத்தான். ஒவ்வொரு தோல்வியும் உன்னை வெற்றிக்கு பக்கத்தில் கொண்டு செல்கிறது. என் அன்பு குழந்தையே, விழுந்தவனை நான் எப்போதும் தூக்கி நிறுத்துவேன். ஆனால் முயற்சிக்காமல் உட்கார்ந்திருப்பவனை யாரும் காப்பாற்ற முடியாது. அதனால் முயற்சி செய். என் அன்பு குழந்தையே, உலகத்தில் சிலர் உன்னை நிந்திக்கலாம், நல்ல செயல்களை கேலி செய்யலாம். ஆனால் அவற்றால் உன் மனம் தளரக்கூடாது. நினைத்து பார், நான் கூட அசுரர்களின் சோதனையை சந்தித்தேன். அவர்கள் என்னை அடக்க முயன்றார்கள். ஆனால் என் வேலில் ஒளி அந்த இருளை அகற்றியது. அதுபோல உன் மனசாட்சி சுத்தமாக இருந்தால் உலகமே உனக்கு எதிராக வந்தாலும் நீ வெற்றி பெறுவாய். நீ படிப்பில் உழைக்கிறாய், உன் வேலைக்காக நீ பாடுபடுகிறாய், உன் குடும்பத்திற்காக நீ கஷ்டப்படுகிறாய். அப்போது அந்த உழைப்பை வீணாக்க மாட்டேன். ஒவ்வொரு வேர்வை துளியும் நாளை உன் வாழ்க்கையில் வெற்றியாக மாறும். இன்று உனக்கு தெரியாமல் இருந்தாலும் நாளை அதுவே உன் பெருமையாகும். உண்மையான பக்தி என்னவென்று தெரியுமா? பக்தி என்பது மலர் தருவதோ தீபம் காட்டுவதோ மட்டும் அல்ல. பக்தி என்பது உன் வாழ்க்கையை சுத்தமாக இருக்க வேண்டும் என்பதே. பொய் சொல்லாமல் பிறருக்கு உதவிக்கரம் நீட்டி மனதில் கருணை கொண்டு வாழ்ந்தால் அதுவே மிகப்பெரிய பூஜை. உன் இல்லம் உன் உள்ளம் சுத்தமாக இருந்தால் நான் அதில் குடியிருப்பேன். எப்போதும் நம்பிக்கை விடாதே. இரவு எவ்வளவு இருண்டாக இருந்தாலும் ஒரு சிறிய தீபம் போதும் அந்த இருளை அகற்ற. அந்த தீபமே உன் நம்பிக்கை. நம்பிக்கையோடு நீ நடந்தால் உன் பாதையை நான் ஒளியால் நிரப்புவேன். என் அன்பு குழந்தையே, நீ ஒருபோதும் தனிமையில் இல்லை. ஒவ்வொரு சுவாசத்திலும் நான் உன்னோடு இருக்கிறேன். உன் இதயத்தில் என் பெயரை நினைத்தாலே போதும், அந்த நினைவு உனக்கு வலிமையாக மாறும். உனக்கு தெரியாமல் நான் உன் கையை பிடித்து நடக்கிறேன். ஆகையால் இன்று முதல் உன் மனதில் உறுதி கொள். எனக்கு எதிராக எத்தனை சோதனைகள் வந்தாலும் நான் தோல்வி அடைய மாட்டேன். முருகன் என்னுடன் இருக்கிறான். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை வெற்றியால் ஒளிரட்டும். தைரியமாக முன்னேறு. வெற்றிவேல் முருகன் எப்போதும் உன்னுடன் இருக்கிறான். நாம் அனைவரும் முருகனை வழிபட்டு முருகனின் ஆசீர்வாதத்தை நாம் பெறலாம். ஓம் சரவணபவ.